வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். தேசிய இளைஞர் தினத்தையொட்டி நடைபெற்ற வினாடி வினா போட்டியில் தமிழ்நாடு முதலிடத்தை பிடித்திருப்பது பெருமை அளிக்கிறது. பிரதமர் narendramodi பாராட்டு. ஆன்டிபயாட்டிக் மருந்துகளை மருத்துவர்களின் ஆலோசனைப்படியே மக்கள் உட்கொள்ள வேண்டும். மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் வேண்டுகோள். கர்நாடக மாநிலம் கார்வார் கடற்படை தளத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நீர்மூழ்கி கப்பலில் பயணம் மேற்கொண்டார். மறைந்த முன்னாள் மத்திய அமைச்சர் அருண் ஜேட்லி பிறந்த நாள். மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், JP Nadda ஆகியோர் மலர் தூவி மரியாதை. கிராம மக்களுக்கு வேலை வழங்கும் ஜி ராம்ஜி சட்டம் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தம்முடன் விவாதிக்க தயாரா? மத்திய இணையமைச்சர் எல் முருகன் சவால். கோவையில் உள்ள ஆத்துப்பாலம் உக்கடம் இடையிலான மேம்பாலத்திற்கு சி. சுப்பிரமணியம் பெயர் வைக்க முடிவு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தகவல். தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் 2ஆம் ஆண்டு நினைவு தினம். நினைவிடத்தில் அரசியல் கட்சி தலைவர்கள் மலரஞ்சலி. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்கம் மற்றும் திருத்தத்திற்கான சிறப்பு முகாம் தமிழ்நாடு முழுவதும் இன்று 2வது நாளாக நடைபெறுகிறது. தாய்லாந்து கம்போடியா இடையே ஒப்பந்தம். எல்லை மோதலை முடிவுக்கு கொண்டு வர திட்டம். 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் உலகக்கோப்பை கிரிக்கெட். ஆயுஷ் மாத்திரை தலைமையில் 15 பேர் கொண்ட இந்திய அணி அறிவிப்பு.
விரிவான செய்திகள். விவேகானந்தர் பிறந்த நாளான தேசிய இளைஞர் தினத்தையொட்டி அண்மையில் நடைபெற்ற வினாடி வினா போட்டியில் தமிழ்நாடு முதலிடத்தை பிடித்திருப்பது பெருமை அளிப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். அகில இந்திய வானொலி மூலம் பிரதமர் narendramodi இன்று மனதின் குரல் 129வது நிகழ்ச்சியில் உரையாற்றினார். அப்போது அடுத்த சில நாட்களில் 2026ஆம் ஆண்டு தொடங்க இருக்கிறது. கடந்த ஓராண்டில் நடைபெற்ற நிகழ்வுகள் காட்சிகளாக தம் முன் நிழலாடுவதாக பிரதமர் குறிப்பிட்டார். அவற்றில் பாதுகாப்பு விஷயத்தில் இந்தியா எந்த விதமான சமரசத்தையும் செய்து கொள்ளாது என்பதை ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் உலகமே பார்த்தது என்று அவர் கூறினார். இந்த நடவடிக்கையின் போது நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் இருந்தும் மக்களின் உணர்வுகள் வெளிப்பட்டதை அவர் நினைவு கூர்ந்தார். மேலும் வந்தே மாதரம் பாடலின் 150வது ஆண்டு நிறைவின் போது மக்களின் இதே உணர்வு வெளிப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். விளையாட்டுத் துறையிலும் விஞ்ஞானம் மற்றும் விண்வெளி துறையிலும் கூட இந்த ஆண்டு பல்வேறு சாதனைகள் படைக்கப்பட்டதை பிரதமர் சுட்டிக்காட்டினார்.
कुछ ही दिनों में साल 2026 ऑपरेशन सिंदूर हर भारतीय के लिए गर्व का प्रतीक बन गया।
ஆபரேஷன் சிந்தூரின் போது தேசத்தின் அனைத்து இடங்களிலிருந்தும் பாரத அன்னையிடம் அன்பு மற்றும் அர்ப்பணிப்பு உணர்வின் காட்சிகள் காண கிடைத்தன.
दुनिया ने साफ देखा, आज का भारत अपनी सुरक्षा से कोई समझौता नहीं करता।
மக்கள் எல்லோரும் அவரவருக்கு உரித்தான வகையிலே தங்களுடைய உணர்வை வெளிப்படுத்தினார்கள்.
ऑपरेशन सिंदूर के दौरान देश के कोने कोने से मां भारती के प्रति प्रेम और समर्पण सामने लोगों ने अपने अपने तरीके से अपने भाव व्यक्त किए।
நண்பர்களே, வந்தே மாதரத்திற்கு 150 ஆண்டுகள் நிறைவான வேளையிலும் கூட இதே உணர்வு மேலோங்கியது. ஹேஷ்டேக் வந்தே மாதரம் 150 என்பதில் உங்கள் ஆலோசனைகளையும் செய்திகளையும் அனுப்பித்தாருங்கள் என்று உங்களிடம் வேண்டிக் கொண்டேன்.
साथियों, यही जज्बा भी देखने को मिला जब वंदे मातरम के 150 वर्ष पूरे हुए।
நாட்டு மக்கள் இந்த இயக்கத்தில் மிகுந்த ஆர்வத்தோடு பங்கெடுத்துக் கொண்டார்கள்.
मैंने आपसे आग्रह किया था कि हैशटैग वंदे।
அந்த வகையில் வரவிருக்கும் 2026ஆம் ஆண்டில் புதிய நம்பிக்கைகள், புதிய உறுதிப்பாடுகளோடு நாடு முன்னோக்கி செல்ல தயாராக உள்ளது என்றும், நம் நாட்டின் மீது உலகம் வைத்துள்ள நம்பிக்கையின் முக்கியமான காரணம் என்றால் அது இளைஞர்கள் சக்திதான் என்றும் பிரதமர் தெரிவித்தார். சுவாமி விவேகானந்தரின் பிறந்த நாளான அடுத்த மாதம் 12ஆம் தேதி தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அந்த நிகழ்ச்சியையொட்டி அண்மையில் வினாடி வினா போட்டி நடைபெற்றதையும் அதில் தமிழ்நாடு முதலிடத்தை பிடித்ததையும் உத்தரப்பிரதேசம் இரண்டாம் இடம் பிடித்ததையும் பிரதமர் narendramodi சுட்டிக்காட்டினார். இந்திய அறிவியல் கழகத்தில் ஆய்வு மற்றும் புதுமை கண்டுபிடிப்புகளுக்கு இடையே இசைக்கும் முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என்று மாணவர்கள் உணர்ந்ததால் தற்போது கீதாஞ்சலி IISc என்ற பெயரில் அந்த வளாகத்தில் கலாச்சார மையம் அமைக்கப்பட்டு பாரம்பரிய இசை நடைபெற்று வருவதையும் பிரதமர் தெரிவித்தார். இணைய வழியிலும் இந்த இசை நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
साथियों, आपने इंडियन इंस्टीट्यूट ऑफ साइंस इसका नाम तो जरूर सुना होगा।
அறிவியல் கழகத்தின் பெயரை கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
रिसर्च और इनोवेशन इस संस्था की पहचान कुछ साल पहले वहां के कुछ छात्रों ने महसूस किया कि पढ़ाई और रिसर्च के बीच संगीत के लिए भी जगह होनी चाहिए।
ஆய்வு மற்றும் புதுமைகள் கண்டுபிடிப்பு ஆகியன இந்த நிறுவனத்தின் அடையாளங்கள். கல்விக்கும் ஆய்வுக்கும் இடையே இசைக்கும் ஓரிடம் வேண்டும் என்று சில ஆண்டுகள் முன்பாக இங்கே சில மாணவர்கள் உணர்ந்தார்கள்.
बस यहीं से एक छोटी सी म्यूजिक क्लास शुरू हुई।
அவ்வளவுதான். அதிலிருந்து இசை வகுப்பு தொடங்கியது.
न बड़ा मंच, न कोई बड़ा बजट।
பெரிய மேடை இல்லை, பெரிய பட்ஜெட்டும் இல்லை. மெல்ல மெல்ல இந்த முன்னெடுப்பு அதிகரித்து கொண்டே சென்று இன்று இதை நாம் கீதாஞ்சலி IISc என்ற பெயரால் அறிகிறோம்.
धीरे धीरे ये पहल बढ़ती रही और आज इसे हम गीतांजलि IISC के नाम से जानते हैं।
இப்போது இது ஒரு வகுப்பு மட்டுமல்ல, வளாகத்தின் ஒரு கலாச்சார மையம்.
ये अब सिर्फ एक क्लास नहीं, कैंपस का सांस्कृतिक केंद्र है।
இங்கே இந்துஸ்தானி பாரம்பரிய இசை இருக்கிறது, மக்களின் பாரம்பரிய இசை இருக்கின்றது, பாரம்பரிய முறைகள் இருக்கின்றன.
यहाँ हिंदुस्तानी शास्त्रीय संगीत है, लोक परंपराएं हैं, सांस्कृतिक विधाएं हैं।
மாணவர்கள் இங்கே அமர்ந்து கொண்டு சாதகம் செய்யலாம்.
छात्र यहाँ साथ बैठकर रियाज करते हैं, प्रोफेसर साथ बैठते हैं, उनके परिवार भी जुड़ते हैं।
பேராசிரியரும் உடனமர்வார், அவர்களுடைய குடும்பத்தாரும் இணைகிறார்கள். இன்று 200க்கும் மேற்பட்ட மக்கள் இதோடு இணைந்திருக்கிறார்கள்.
आज 200 से ज्यादा लोग इससे जुड़े हैं।
இதில் சிறப்பான விஷயம் என்னவென்றால், யார் அயல் நாடுகளுக்கு சென்று விட்டார்களோ அவர்களும் கூட இணைய வழியில் இணைந்து இந்த குழுவோடு தொடர்பை வலுவாக வைத்திருக்கின்றார்கள்.
और खास बात ये, जो विदेश चले गए वो भी ऑनलाइन जुड़कर इस ग्रुप की डोर।
நாட்டின் 77வது குடியரசு தினம் விரைவில் கொண்டாடப்பட உள்ள நிலையில் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட வீரர்களையும் அரசியல் சட்டத்தை உருவாக்கியவர்களையும் நன்றியுடன் நினைத்து பார்க்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். வானொலி மூலம் உரையாற்றிய அவர், மணிப்பூரைச் சேர்ந்த 40 வயதான மோயிராங்தேம் என்பவர் அந்த பகுதியில் சூரிய சக்தி மூலம் மின்சாரத்தை ஏற்படுத்தி பல்வேறு பகுதிகளுக்கும் மின்சாரம் கிடைக்க வழிவகுத்திருப்பதை பாராட்டினார். அவருடைய இந்த முயற்சி மத்திய அரசின் சூரிய சக்தி இயக்கத்திற்கு புதிய வேகத்தை அளித்து வருவதாகவும் அவருக்கு பிரதமர் வாழ்த்துக்களை தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரின் பாரமுல்லா, ஜெகன்போரா ஆகிய பகுதிகளில் இருந்த உயரமான மேடுகளை ஆய்வு செய்த போது அவற்றில் பௌத்த தூண்கள் காணப்பட்டதாகவும் 2000 ஆண்டுகள் பழமையான வரலாறுகள் காஷ்மீருக்கு இருந்திருப்பதை அவை நினைவூட்டுவதாகவும் பிரதமர் கூறினார். இந்தியாவிலிருந்து ஆயிரக்கணக்கான தொலைவில் உள்ள பிஜியில் உள்ள புதிய தலைமுறையினர் தமிழ் மொழியுடன் இணைந்து கொள்ள தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொண்டு வருவதாகவும் அங்குள்ள ராக்கி ராக்கியில் உள்ள பள்ளிக்கூடம் ஒன்றில் முதல் முறை தமிழ் தினம் கொண்டாடப்பட்டதையும் narendramodi சுட்டிக்காட்டினார்.
मेरे प्यारे देशवासियों, अब मैं आपसे भारत से हजारों किलोमीटर दूर एक ऐसे प्रयास की बात करना चाहता हूं जो दिल को छू लेने वाला है।
நான் இப்போது பாரதத்தை விட்டு ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவாக ஒரு சிறப்பான முயற்சி குறித்து கலந்து கொள்ள இருக்கிறேன். இது இதயத்தை தொடவல்லது.
फिजी में भारतीय भाषा संस्कृति के प्रसार के लिए सराहनीय पहल हो रही है।
ஃபிஜியில் பாரத நாட்டு மொழி மற்றும் கலாச்சாரத்தை பரப்ப ஒரு பாராட்டுதற்குரிய முன்னெடுப்பு நடந்து வருகிறது.
वहां की नई पीढ़ी को तमिल भाषा से जोड़ने के लिए कई स्तरों पर लगातार प्रयास किए जा रहे हैं।
அங்கே இருக்கும் புதிய தலைமுறையினர் தமிழ் மொழியோடு இணைந்து கொள்ள பல நிலைகளில் தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றார்கள்.
पिछले महीने फिजी के राकी राकी इलाके में वहां के एक स्कूल में पहली बार तमिल दिवस मनाया गया।
கடந்த மாதம் ஃபிஜியில் ராக்கி ராக்கி பகுதியில் அங்கிருக்கும் ஒரு பள்ளிக்கூடத்தில் முதன் முறையாக தமிழ் தினம் கொண்டாடப்பட்டது.
उस इन बच्चों को ऐसा मंच मिला जहां उन्होंने अपनी भाषा पर खुले गौरव व्यक्त किया।
அன்றைய தினத்தன்று குழந்தைகளுக்கு கிடைத்த மேடையில் அவர்கள் தங்களுடைய மொழியின் பெருமை குறித்து தங்குதடையின்றி உரையாற்றினார்கள். குழந்தைகள் தமிழில் கவிதைகளை உரைத்தார்கள், சொற்பொழிவு ஆற்றினார்கள், தங்களுடைய கலாச்சாரத்தை மெத்த தன்னம்பிக்கையோடு மேடையில் வெளிப்படுத்தினார்கள்.
बच्चों ने तमिल में कविताएं सुनाई, भाषण दिए और अपनी संस्कृति को पूरे आत्मविश्वास के साथ।
அண்மையில் காசி தமிழ்ச் சங்கமம் 4ஆம் ஆண்டு நிகழ்ச்சிகள் நடைபெற்று முடிந்ததையும் அது தொடர்பான பாடலையும் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். இந்த ஆண்டு காசி தமிழ்ச் சங்கமத்தின் மூலம் ஏராளமான குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில் தமிழ் மொழி மீதான ஆர்வம் அதிகரித்திருப்பதாகவும் இதுவே மொழியின் பலம், பாரதத்தின் ஒற்றுமை என்றும் அவர் கூறினார்.
साथियों, तमिल भाषा दुनिया की सबसे प्राचीन भाषा है।
மிகவும் வளமையானது. காசி தமிழ் சங்கமத்தில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள் என்று நான் மனதின் குரலில் வேண்டிக் கொண்டிருந்தேன்.
साहित्य भी अत्यंत समृद्ध है।
இன்று தேசத்தின் பிற பாகங்களிலும் கூட குழந்தைகள், இளைஞர்கள் மத்தியில் தமிழ் மீதான ஆர்வம் அதிகரித்திருக்கிறது.
मैंने मन की बात में काशी तमिल संगमम में भाग लेने का आग्रह किया था। मुझे खुशी है कि आज देश के दूसरे हिस्सों में भी बच्चों और युवाओं के बीच तमिल भाषा को लेकर नया आकर्षण बढ़ रहा है।
இதுதான் மொழியின் பலம், இதுவே பாரதத்தின் ஒற்றுமை. நண்பர்களே, அடுத்த மாதம் நமது தேசத்தில் 77வது குடியரசுத் திருநாளை நாம் கொண்டாட இருக்கிறோம்.
यही भाषा की ताकत है, यही भारत की एकता है।
இப்படிப்பட்ட சந்தர்ப்பம் வாய்க்கும்போது நமது மனம் சுதந்திர போராட்ட வீரர்களையும் அரசியல் சட்ட நிறுவனர்களையும் நன்றியுடன் நினைத்து பார்த்து உணர்வுமயமாகி விடுகிறது.
साथियों, अगले महीने हम देश का 77वां गणतंत्र दिवस मनाएंगे। जब भी ऐसे अवसर आते हैं तो हमारा मन स्वतंत्रता सेनानियों और संविधान निर्माताओं के प्रति कृतज्ञता के भाव से भर जाता है।
நமது தேசம் விடுதலையடைய மிக நீண்ட போராட்டம் நடத்த வேண்டியிருந்தது. சுதந்திர போராட்டத்திலே தேசத்தின் அனைத்து பகுதிகளைச் சேர்ந்தவர்களும் தங்களுடைய பங்களிப்பை அளித்தார்கள்.
हमारे देश ने आजादी पाने के
விரைவில் நாட்டின் 77வது குடியரசு திருநாளை கொண்டாட உள்ளோம். இந்த தருணத்தில் சுதந்திர போராட்ட வீரர்களையும் அரசியல் சட்டத்தை உருவாக்கியவர்களையும் நாம் நன்றியுடன் நினைத்து பார்ப்பதுடன் அவர்கள் குறித்த உணர்வு மேலோங்கி விடுவதாக பிரதமர் குறிப்பிட்டார். இந்த தருணத்தில் ஒடிஷா மாநிலத்தைச் சேர்ந்த பார்வதிகிரி என்ற சுதந்திர போராட்ட தியாகிக்கு தாம் நினைவஞ்சலியை செலுத்துவதாக அவர் தெரிவித்தார்.
ऐसी ही एक स्वतंत्रता सेनानी है ओडिशा की पार्वती गिरी जी।
இப்படிப்பட்ட ஒரு சுதந்திர போராட்ட வீரர்தாம் ஒடிஷாவின் பார்வதி கிரி அவர்கள்.
जनवरी 2026 में उनकी जन्म शताब्दी मनाई जाएगी।
2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் அவர் பிறந்த நூற்றாண்டு கொண்டாடப்படும்.
उन्होंने 16 वर्ष की आयु में भारत छोड़ो आंदोलन में हिस्सा लिया था।
அவர் 16 வயதிலேயே வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்டார்.
साथियों, आजादी के आंदोलन के बाद पार्वती गिरी जी ने अपना जीवन समाज सेवा और जनजातीय कल्याण को समर्पित कर दिया था।
நண்பர்களே, சுதந்திர போராட்டத்திற்கு பிறகு பார்வதி கிரி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை சமூக சேவை மற்றும் பழங்குடியின மக்களின் நலனுக்காக அர்ப்பணித்தார்.
उन्होंने अनाथालयों की स्थापना की।
பல அனாதை இல்லங்களை நிறுவினார்.
उनका प्रेरक जीवन हर पीढ़ी का मार्गदर्शन करता रहेगा।
கருத்தூக்கம் அளிக்கும் அவருடைய வாழ்க்கை அனைத்து தலைமுறையினருக்கும் வழிகாட்டும் விளக்காக இருக்கும்.
હું पार्वती गिरी जी को श्रद्धांजलि अर्पण करूं छी।
பாரம்பரிய நாட்டுப்புற கலைகளை மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் முன்னெடுத்துச் செல்வதோடு மட்டுமல்லாமல் உள்ளூர் மக்களுக்கு அதிகாரம் கிடைக்கும் மேடையாக இந்த நிகழ்ச்சி அமைந்துள்ளது பெருமை அளிக்கக்கூடியது என்றும் பிரதமர் கூறியுள்ளார்.
இந்திய மருத்துவ ஆய்வுக் கழகமான ICMR வெளியிட்டுள்ள அறிக்கையை சுட்டிக்காட்டியுள்ள பிரதமர் narendramodi, அதில் நிமோனியா மற்றும் சிறுநீரக தொற்று போன்ற நோய்களுக்கு எதிரான ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் பலம் குன்றியவையாக இருப்பது கவலை அளிக்கக்கூடியது என்று பிரதமர் கூறினார்.
कई बीमारियों के खिलाफ एंटीबायोटिक दवाएं बिना सोचे समझे ने नहीं ले लिया जाए। इनका इस्तेमाल डॉक्टर की सलाह, यही वजह है
மருத்துவரின் ஆலோசனைப்படியே அந்த மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டும், உங்கள் விருப்பப்படி மருந்துகளை பயன்படுத்த வேண்டாம் என்று பிரதமர் கேட்டுக்கொண்டார்.
कृपया अपनी ICMR यानी इंडियन काउंसिल ऑफ मेडिकल रिसर्च ने हाल ही में एक रिपोर्ट जारी की है।
இந்திய மருத்துவ ஆய்வுக்குழு தற்போது அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்திருக்கிறது. நிமோனியா மற்றும் UTI, அதாவது சிறுநீரக தொற்று போன்ற நோய்களுக்கு எதிராக ஆன்டிபயோட்டிக் மருந்துகள், அதாவது நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் பலம் குன்றியவையாக இருக்கிறது என்று இதில் கூறப்பட்டிருக்கிறது.
इसमें बताया गया है कि निमोनिया और यूटीआई जैसी कई बीमारियों के खिलाफ एंटीबायोटिक दवाएं कमजोर साबित हो रही है।
நம் அனைவருக்கும் இது மிகவும் கவலை தரும் விஷயம்.
हम सभी के लिए यह बहुत ही चिंताजनक है।
அந்த அறிக்கையின்படி இதற்கான மிகப்பெரிய காரணம் என்றால் மக்கள் சற்றும் சிந்திக்காமல் நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்துகளை எடுத்துக்கொள்வதுதானாம்.
रिपोर्ट के मुताबिक इसका एक बड़ा कारण लोगों द्वारा बिना सोचे समझे एंटीबायोटिक दवाओं का सेवन है।
போகிற போக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடியவை அல்ல இந்த நுண்ணுயிர் எதிர்ப்பிகள்.
एंटीबायोटिक ऐसी दवाएं नहीं है जिन्हें यूं ही ले लिया जाए।
இவற்றை மருத்துவரின் ஆலோசனைப்படியே மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
इनका इस्तेमाल डॉक्टर की सलाह से ही करना चाहिए।
ஒரு மாத்திரை போட்டுக்கொள்வோம், அனைத்து கஷ்டங்களிலிருந்தும் விடுதலை அடைவோம் என்று இப்போதெல்லாம் மக்கள் சிந்திக்க தொடங்கியிருக்கின்றார்கள்.
आजकल लोग यह मानने लगे हैं कि बस एक गोली ले लो, हर तकलीफ दूर हो जाएगी।
இதன் காரணமாகவே நோய்களும் நோய் தொற்றுக்களும் இந்த நுண்ணுயிர் எதிர்ப்பி மருந்துகளை பயனற்று போகச் செய்கின்றன.
यही वजह है कि बीमारियां और संक्रमण इन एंटीबायोटिक दवाओं पर भारी पड़ रहे हैं।
தயவு செய்து உங்கள் இஷ்டப்படி மருந்துகளை பயன்படுத்தாதீர்கள் என்று உங்கள் அனைவரிடத்திலும் கேட்டுக்கொள்ளுகிறேன்.
मैं आप सभी से आग्रह करता हूं कि कृपया अपनी मनमर्जी से दवाओं का इस्तेमाल करने से बचें।
நுண்ணுயிர் எதிர்ப்பி மருந்துகள் விஷயத்தில் இதை நினைவில் வைத்திருப்பது மிகவும் அவசியம். மருந்துகளை எடுத்துக்கொள்ள வழிகாட்டுதலும் நுண்ணுயிர் எதிர்ப்பிகளுக்கு மருத்துவர்களும் அவசியம் என்றே நான் கூறுவேன்.
एंटीबायोटिक दवाओं के मामले में तो इस बात का ध्यान रखना बहुत जरूरी है। मैं तो यही कहूंगा, मेडिसिन के लिए
இந்த பழக்கம் உடல் நலத்தை மேலும் சிறப்பாக்க உதவுவதாக இருக்கும்.
ஆந்திர மாநிலம் நார்சாபுரம் மாவட்டத்தில் லேஸ்கிராப்ட் கைவினை கலைஞர்களுக்கு மாநில அரசும் நபார்டு வங்கியும் இணைந்து புதிய திறன் பயிற்சியை அளித்து வருவதற்கு பிரதமர் பாராட்டு தெரிவித்தார்.
आंध्र प्रदेश के नरसापुरम जिले की लेस क्राफ्ट की चर्चा अब पूरे देश में बढ़ रही है। ये लेस क्राफ्ट कई पीढ़ियों से सकते हैं, इसका संरक्षण किया।
பாரம்பரிய கலைகளை முன்னெடுத்துச் செல்வதோடு மட்டுமல்லாமல் உள்ளூர் மக்களுக்கு அதிகாரம் அளிக்கும் பணியை மேற்கொள்ளும் மக்களை முன்னிறுத்துவதற்கான மேடையாக மனதின் குரல் அமைந்துள்ளது என்று பிரதமர் தெரிவித்தார்.
वर्षों से जिंदा गांवों में करीब करीब 1 लाख महिलाओं को इससे काम मिल रहा है। साधारण सेनापति जिले की रहने वाली चोखोने क्रिसेना जी का उनका पूरा परिवार परंपरागत
மணிப்பூரைச் சேர்ந்த சோகோனே கிரிசேனா என்பவர் தனது குடும்பத்தினருடன் இணைந்து பாரம்பரிய விவசாயத்தில் ஈடுபட்டு வருவதை பிரதமர் சுட்டிக்காட்டினார். இதனால் பல்வேறு சந்தைகளை அவர்கள் இணைப்பதுடன் உள்ளூர் மக்களுக்கும் அதிகாரம் அளித்து வருவதாக அவர் குறிப்பிட்டார்.
इस बात का पर्याय है। ट्राइबल पारंपरिक ज्ञान को आधुनिक विजन के साथ जोड़ रहे हैं तो ये आर्थिक प्रगति का बड़ा माध्यम।
பொருளாதார வளர்ச்சியும் இதனால் மேம்பட்டு வருவது அவர்களுக்கான அடையாளமாக உள்ளது என்று narendramodi தெரிவித்தார். குஜராத்தின் கட்ச் மாவட்டத்தில் கடந்த நவம்பர் 23ஆம் தேதி தொடங்கி தற்போது நடைபெற்று வரும் ரன்னோற்சவம் வரும் பிப்ரவரி 20ஆம் தேதி வரை நடைபெறுவதை எடுத்துரைத்த பிரதமர் நாட்டின் பல்வேறு பகுதியைச் சேர்ந்தவர்களும் இதில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
कच्छ रणोत्सव का यह आयोजन 23 नवंबर से शुरू हुआ है, जो 20 फरवरी आप में एक सुखद अनुभव है। 2 लाख से ज्यादा लोग रणोत्सव का हिस्सा बन चुके हैं और देश के कोने कोने से आए।
இந்த உற்சவத்தில் நாட்டுப்புற கலைகள், இசை, நடனம் மற்றும் கைவினை திறன் பன்முகத்தன்மையை அறிந்து கொள்ள முடியும் என்று பிரதமர் கூறினார்.
अपने यूनिक उत्सव के साथ तैयार मिलेगा। ऐसा ही एक उत्सव इन दिनों कच्छ के रण में चल रहा है।
நவம்பர் மாதம் 23ஆம் தேதியன்று தொடங்கியது. இது பிப்ரவரி 20 வரை நடக்கும்.
इस साल कच्छ रणोत्सव का ये आयोजन 23 नवंबर से शुरू हुआ, जो 20 फरवरी तक चलेगा।
இங்கே கட்சின் நாட்டுப்புற கலாச்சாரம், நாட்டுப்புற இசை, நடனம் மற்றும் கைவினை திறனின் பன்முகத்தன்மை காண கிடைக்கும். கட்சின் பாலை நிலத்தின் மீது வெண்ணிலவு கம்பளம் விரிக்கின்றது.
यहाँ कच्छ की लोक संस्कृति, लोक संगीत, नृत्य और हस्तशिल्प की विविधता दिखाई देती है।
அந்த காட்சி அனைவரின் மனதையும் கொள்ளை கொள்ளக்கூடிய ஒன்றாகும். இந்த ரன் உற்சவத்தின் டென்ட் சிட்டி கூடார நகரம் மிகவும் பிரபலமானதாகும்.
कच्छ के सफेद रण की भव्यता देखना अपने आप में एक सुखद अनुभव है।
கடந்த ஒரு மாதத்தில் இதுவரை 2 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் தேசத்தின் பல்வேறு இடங்களிலிருந்தும் உலகின் பல்வேறு பாகங்களிலிருந்தும் இந்த ரணோத்சவத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது.
रात के समय जब सफेद रण के ऊपर चांदनी फैलती है, वहां का दृश्य अपने आप में मंत्र मुग्ध कर देने वाला होता है।
உங்களுக்கும் சந்தர்ப்பம் வாய்த்தால் நீங்கள் கண்டிப்பாக இதில் கலந்து கொள்ளுங்கள்.
रण उत्सव का टेंट सिटी बहुत लोकप्रिय है। मुझे जानकारी मिली है कि पिछले एक महीने की
பாரதத்தின் பன்முகத்தன்மையின் ஆனந்தத்தை உணர்ந்து பாருங்கள்.
இந்த ஆண்டின் கடைசி மனதின் குரல் என்பதால் வரும் மனதின் குரல் நிகழ்ச்சிக்கு முன்பாக வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற உறுதிப்பாட்டை உண்மையாக்கும் வகையில் அடுத்த நிகழ்ச்சியில் மீண்டும் இணைவோம்.
बात का ये की बात हासिल करने के लिए सिद्धांत का जरूर सिद्ध होगा। ये विश्वास दिनों दिन मजबूत होता है।
அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டு நல்வாழ்த்துக்கள் என்றும் பிரதமர் narendramodi தெரிவித்தார்.
साल 2026 इस संकल्प सिद्धि की यात्रा में।
கர்நாடக மாநிலம் கார்வார் கடற்படை தளத்தில் நீர்மூழ்கி கப்பலில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பயணம் மேற்கொண்டார். கோவா, கர்நாடகா, ஜார்க்கண்ட் மாநிலங்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு 4 நாள் பயணம் மேற்கொண்டுள்ளார். முதற்கட்டமாக நேற்றிரவு கோவா சென்றடைந்த குடியரசுத் தலைவரை கர்நாடக ஆளுநர் தாவர்சந்த் கெலாட் மற்றும் அம்மாநில அமைச்சர்கள் வரவேற்றனர். பின்னர் இன்று கார்வாரில் உள்ள துறைமுகத்திற்கு சென்ற குடியரசுத் தலைவர் அங்கு நீர்மூழ்கி கப்பலில் பயணம் மேற்கொண்டார். முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul கலாமிற்கு பின்னர் நீர்மூழ்கி கப்பல் பயணம் மேற்கொள்ளும் இரண்டாவது குடியரசுத் தலைவர் என்ற பெருமையை திரௌபதி முர்மு பெற்றுள்ளார். மறைந்த முன்னாள் மத்திய அமைச்சர் அருண் ஜேட்லியின் பிறந்த நாளையொட்டி அவரது சிலைக்கு மத்திய அமைச்சர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தில்லியில் உள்ள அருண் ஜேட்லியின் சிலை மாலை அணிவித்து அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்தது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda ஆகியோர் அருண் ஜேட்லி சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். வளர்ச்சியடைந்த இந்தியா ஜி ராம்ஜி சட்டம் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தவறான தகவலை தெரிவிப்பதாகவும் இந்த சட்டம் குறித்து அவர் விவாதிக்க தயாரா என்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் சவால் விடுத்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கிராமப்புற மக்களின் வேலைவாய்ப்பு குறித்த விஷயத்திலும் ஸ்டாலின் அரசியல் செய்து வருவதாக குறை கூறினார். ஏற்கனவே ஏழை மக்களுக்கு 100 நாட்களாக இருந்த வேலை நாட்கள் புதிய சட்டத்தின் மூலம் 125 நாட்களாக உயர்த்தப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், அதனை புரிந்து கொள்ளாமல் அனைத்தையும் அரசியலாக்குவதை முதலமைச்சர் வாடிக்கையாக கொண்டுள்ளார் என்றார்.
I am asking Stalin
Whenever he is ready, he can come and discuss with me or debate with me. What is the defect in the G Ramji? Viksit Bharat G Ramji is empowering the citizens, ensuring 125 days employment and digitalization, transparency, accountability. So, and the Panchayat Grama Sabha meetings, they are selecting through the beneficiaries. Like that, big beneficiaries, they can get work. Whether Stalin is denying, he don't want to 125 days the work employment for the people. See, the Stalin is always play a dirty politics. See, this is the going to help to the poor and those who are not have the employment, they may get the employment opportunity. This is the, he has to be welcome. But for the politics purpose, he is opposing. So everything he can't play the politics. This is the helping to the people. So he has to come forward to help the people. Or if you not come forward, you keep quiet. Or otherwise, if you feel something is there, you come and debate. I am asking, I am fixing the date. If you ready, you come and debate with me. I am calling to the Stalin for the debate.
கோவையில் ஆத்துப்பாலம் முதல் உக்கடம் வரையுள்ள மேம்பாலத்திற்கு சி. சுப்பிரமணியம் பெயர் வைக்க அரசு முடிவு செய்துள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மத்திய அமைச்சராக பொறுப்பு வகித்து நாட்டு மக்களின் பசிப்பிணியை போக்கிய பசுமை புரட்சிக்கு அடித்தளமாக இருந்த பாரத ரத்னா சி. சுப்பிரமணியத்தின் கொள்கைகள் வேறானாலும் மக்களின் நன்மதிப்பை பெற்று நாட்டுக்காக பணியாற்றிய தலைவர்களை போற்றுவதே மாண்பு என்று குறிப்பிட்டுள்ளார். அவரது புகழை பரப்பிட வேண்டும் என PK. Krishnaraj Vanavarayar வைத்த கோரிக்கையை ஏற்று கோவை மாநகரின் ஆத்துப்பாலம் முதல் உக்கடம் சந்திப்பு ஒப்பணக்கார வீதி வரை உள்ள உயர்மட்ட மேம்பாலத்திற்கு சி. சுப்பிரமணியம் மேம்பாலம் என்று பெயர் சூட்டும் அறிவிப்பை பகிர்ந்து கொள்வதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்தின் 2ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் அக்கட்சியினர் பேரணி நடத்தினர். தொடர்ந்து அன்னாரது நினைவிடத்தில் பிரேமலதா உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். விஜயகாந்த் நினைவு நாளையொட்டி முதலமைச்சர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் ஏழை மக்கள் மீது பெரும் பரிவு கொண்டவர் விஜயகாந்த் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். மேலும் அனைவருக்கும் உதவும் அவருடைய உயர்ந்த உள்ளத்தால் தமிழ் மக்களின் அளவில்லாத அன்பை பெற்ற தனது நண்பர் விஜயகாந்தின் நற்பணிகளை நினைவு கூர்வதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். தமிழக அரசின் சார்பில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் ஏவா வேலு ஆகியோர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். விஜயகாந்த் நினைவிடத்தில் அதிமுக சார்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல். முருகன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆகியோர் விஜயகாந்த் நினைவிடத்தில் மலரஞ்சலி செலுத்தினர். ஏழை மக்களின் பசியை போக்கி வரும் தேமுதிகவின் நற்பணிகள் என்றென்றும் தொடர வேண்டும் என்று எல். முருகன் தெரிவித்தார்.
அவரை பற்றி நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
அவர் அவருடைய சினிமா ஷூட்டிங் ஆகட்டும் அல்லது வேறு எங்கே இருந்தாலும் கூட அனைவரும் சாப்பிட்ட பிறகு எல்லாரும் சாப்பிட்டாங்களான்னு கேட்டுட்டு அவங்க எல்லாம் சாப்பிட்ட பிறகு தான் தான் சாப்பிட்ற அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பழக்கத்தை வச்சுருந்துருக்கிறார். அதே போல் அவர் ஒவ்வொரு வருஷமும் கூட அன்னதானம் அல்லது சமூக சேவைகள் என்று அவருடைய சொந்த செலவில் சமூக சேவைகள் செய்து மற்றவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்தார்கள். இன்றைக்கு அவர் பேரில் இங்கே தொடர்ந்து அவருடைய அறக்கட்டளையில் அன்னதானம் கூட இங்கே தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவருடைய குரு பூஜை, அவருடைய புகழ், அவருடைய சினிமா துறை அல்லது பொதுமக்கள் அனைவருக்கும் அவருடைய புகழ் மேலும் மேலும் ஓங்க வேண்டும், அவருடைய புகழ் பரவ வேண்டும். அவரை பற்றி வருங்கால சந்ததிகளும் கூட அறிய வேண்டும்.
முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோரும் விஜயகாந்த் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
அரசியலில் மிக நேர்மையானவர், துணிச்சலானவர். அவர் இன்னும் ஆரோக்கியமாக நீடூழி வாழ்ந்து ஒரு சாதனையை படைத்திருக்க வேண்டும் என்பது எனது கருத்து. அக்கா பிரேமலதா அவர்கள் அவர்களின் அந்த கொள்கையை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள் தீவிரமாக. ஆக அவர் என்ன நினைத்தாரோ, தமிழகத்தில் ஒரு தூய்மையான அரசியல் வர வேண்டும் என்று அவர் நினைத்தார். அவரது நினைவு நனவாக்கப்பட வேண்டும் என்பது எங்களை போன்றவர்களின் கனவு.
வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்கான சிறப்பு முகாம்கள் மாநிலம் முழுவதும் இன்று இரண்டாவது நாளாக நடைபெறுகின்றன. SIR பணிகள் தமிழகத்தில் கடந்த நவம்பர் 4ஆம் தேதி தொடங்கியது. கடந்த 19ஆம் தேதி வெளியிடப்பட்ட வரைவு பட்டியலின்படி 97,38,000 வாக்காளர்கள் நீக்கப்பட்டனர். அவர்களில் முகவரி மாறிய, இடம்பெயர்ந்த வாக்காளர்கள், 18 வயது நிரம்பிய புதிய வாக்காளர்கள் தங்கள் பெயர்களை சேர்க்க படிவம் 6 பூர்த்தி செய்து வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் கடந்த 19ஆம் தேதி முதல் ஜனவரி 18ஆம் தேதி வரை வழங்கலாம் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் இன்று இரண்டாவது நாளாக சிறப்பு முகாம் நடைபெறுகிறது. இதில் வாக்காளர்கள் தங்களின் பெயரை சேர்த்தல், நீக்கம் மற்றும் திருத்தம் போன்ற பணிகளை மேற்கொள்ள புதிய ஆவணங்களுடன் படிவங்களை சமர்ப்பிக்கலாம் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இனி வருவது மாநில செய்திகள். நாகை அருகே கடற்கரையில் குழாய் வடிவிலான மர்ம பொருள் கரையொதுங்கியுள்ளதால் மீனவர்கள் மற்றும் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். நாகப்பட்டினம் மாவட்டம் பிரதாபராமபுரம் கடற்கரையில் ராக்கெட் போன்ற மர்ம பொருள் 2 இணைக்கப்பட்டு கிடப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அந்த பொருளில் ஃபைபர் பைப்புகள் இணைக்கப்பட்டு அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்டது என்று எழுதப்பட்டிருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து நாகை வெடிகுண்டு நிபுணர்கள் நிகழ்விடத்திற்கு சென்று மர்ம பொருளை கைப்பற்றி சோதனை செய்து காவல் நிலையத்திற்கு எடுத்துச் சென்றனர்.
தென்காசி மாவட்டம் தென்காசி அருகே உள்ள ராமச்சந்திரப்பட்டினம் என்ற பகுதியில் ரயிலில் அடிபட்டு 50க்கும் மேற்பட்ட ஆடுகள் உயிரிழந்தன. சடையப்பபுரம் கிராமத்தைச் சேர்ந்த முத்துராஜ் 100க்கும் மேற்பட்ட செம்மறி ஆடுகளை வளர்த்து வருகிறார். இந்த நிலையில் இவரது ஆடுகள் சில மேய்ச்சலுக்காக சென்றபோது ரயில்வே தண்டவாளத்தில் நின்றுள்ளன. அப்போது செங்கோட்டையிலிருந்து திருநெல்வேலி வழியாக ஈரோடு செல்லும் ரயிலில் அடிபட்டு 50 ஆடுகளும் உயிரிழந்தன. இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் வார விடுமுறை மற்றும் தொடர் விடுமுறையை முன்னிட்டு கடற்கரையில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதியது. சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் உள்ள கடற்கரை திடலில் குவிந்த சுற்றுலா பயணிகள் சூரிய உதயத்தை கண்டு ரசித்தனர். அதேபோன்று கன்னியாகுமரி கடற்கரையில் குடும்பத்துடன் ஐயப்ப பக்தர்கள் புனித நீராடி பகவதி அம்மன் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தனர். ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் கூடியுள்ளதால் வழக்கத்தை விட கன்னியாகுமரி களை கட்டி காணப்படுகிறது. சேலம் மாவட்ட காவல்துறை மேட்டூர் உட்கோட்டம் சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. மேட்டூர் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற போட்டியினை காவல் துணை கண்காணிப்பாளர் ஆரோக்கியராஜ் கொடி அசைத்து துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பள்ளியில் தொடங்கிய மாரத்தான் போட்டியில் 700க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு 4 ரோடு, சின்ன பார்க், மின் பணிமனை சந்திப்பு வழியாக 8 கிலோமீட்டர் சென்று மீண்டும் பள்ளியை வந்தடைந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே அன்னை அஜ்மத் பீவி தர்கா 85வது ஆண்டு சந்தனக்கூடு கந்தூரி விழா கோலாகலமாக நடைபெற்றது. மேலச்சாலையில் அமைந்துள்ள அன்னை அஜ்மத் பீவி தர்காவில் கடந்த 21ஆம் தேதி கொடியேற்றத்துடன் கந்தூரி விழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து ஒரு வார காலம் சிறப்பு பாத்தியாக்கள் ஓதப்பட்டு முக்கிய நிகழ்ச்சியான 85வது ஆண்டு சந்தனக்கூடு வைபவம் இன்று நடைபெற்றது. இதில் சென்னை, தஞ்சை, நாகை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பலர் பங்கேற்றனர். இந்த விழாவில் மதச்சார்பற்ற அனைத்து மதத்தினரும் திரளாக கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். வளர்ச்சியடைந்த பாரதம் ஜி ராம்ஜி திட்டத்தின் மூலம் 100 நாள் வேலையை 125 நாட்களாக உயர்த்தியதற்கு காஞ்சிபுரம் மாவட்ட விவசாயிகள் மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர்.
தற்போது பாரத பிரதமர் திரு narendramodi அவர்கள் 100 நாள் வேலை திட்டத்தை 125 நாட்களாக அறிவிச்சிருக்காங்க. ஜி ராம்ஜி திட்டம் அப்படின்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இது மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. ஏனென்றால் 25 நாட்கள் வேலை நாட்கள் அதிகப்படுத்தியிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் 240 ரூபாய் என்ற கூலி உயர்வும் உயர்த்தப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் பணப்பட்டுவாடா என்பது 15 நாட்களாக இருந்ததை வாரம் ஒரு முறை பணப்பட்டுவாடா செய்வதற்காக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது.
இந்த திட்டத்திலே பணியாற்றக்கூடியவர்களை விவசாய பணிகளுக்கும் பயன்படுத்தலாம் என்ற மகத்தான ஒரு திட்டத்தையும் பாரத பிரதமர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த திட்டத்தை அறிவித்த பாரத பிரதமர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு திரு narendramodi அவர்கள் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை 125 நாள் ஆக்கியதற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எங்கள் மக்கள் விவசாயத்திற்கும் பயன்படக்கூடியதாக இருக்கிறது. எல்லோருக்கும் மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
தாய்லாந்து கம்போடியா இடையிலான எல்லை மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தம் நேற்று கையெழுத்தானது. தாய்லாந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் நட்டஃபோன் நார்க்ஃபனித், கம்போடிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் டி செய்கா ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இதுகுறித்து அவர்கள் வெளியிட்டுள்ள கூட்டறிக்கையில், போர் நிறுத்தம் அனைத்து பகுதிகளிலும் பொதுமக்களுக்கு எதிரான தாக்குதல்கள், உடைமைகள் மற்றும் உள்கட்டமைப்புகள் மீதான தாக்குதல்கள், இரு தரப்பினரின் இராணுவ இலக்குகள் மீதான தாக்குதல்கள் உள்ளிட்ட அனைத்தையும் உள்ளடக்கிய போர் நிறுத்தமாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போர் நிறுத்தம் உள்ளூர் நேரப்படி நேற்று மதியம் அமலுக்கு வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் பங்கேற்கும் இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த மாதம் 15ஆம் தேதி முதல் பிப்ரவரி 6ஆம் தேதி வரை ஜிம்பாப்வே மற்றும் நமீபியா நாடுகளில் இந்த உலகக்கோப்பை தொடர் நடைபெற உள்ளது. இதில் பங்கேற்கும் 15 பேர் கொண்ட இந்திய இளையோர் அணியை BCCI அறிவித்துள்ளது. ஆயுஷ் மாத்ரே தலைமையிலான அணியில் விஹான் மல்ஹோத்ரா துணை கேப்டனாக இருப்பார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வைபவ் சூரியவன்சி, ஆரோன் ஜார்ஜ், அபிக்யான் உள்ளிட்டோர் அணியில் இடம்பெற்றுள்ளனர். 5 முறை சாம்பியன் பட்டம் வென்றுள்ள இந்திய அணி பங்களாதேஷ், நியூசிலாந்து, அமெரிக்கா ஆகிய அணிகளுடன் குரூப் பி பிரிவில் இடம்பெற்றுள்ளது. ஜனவரி 15ஆம் தேதி நடைபெறும் முதல் ஆட்டத்தில் இந்தியா அமெரிக்காவை எதிர்கொள்ளும். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. வணக்கம்.